பரலோகத்திலேயே நடந்த முதல் சூழ்ச்சி தெரிஞ்சுக்கோங்க. பாம்பு சொன்னது, நீங்கள் சாக மாட்டீங்க, நீங்க கடவுளைப் போல ஆயிடுவீங்க. பெண்ணும் கணவனும் மரம் சுவை என்றும் அறிவு தரும் என்றும் நினைத்து பழத்தை பறித்து உண்டாங்க. அந்த கணமே கண்கள் திறந்தது, வெட்கம் வந்தது. அத்தி இலைகள் வைத்து ஆடை செய்தாங்க. கடவுளை பார்த்ததும் மரங்களுக்கு நடுவே ஒளிந்து கொண்டாங்க. கடவுள் கேட்டார், நீ எங்கே இருக்கிறாய்? மனிதன் பதில், நான் ஆடையின்றி பயந்து ஒளிந்தேன். கடவுள் கேட்டார், நீ உண்ணக்கூடாத மரத்தின் கனியை உண்டாயா? மனிதன் சொன்னான், அந்த பெண் கொடுத்தாள், நானும் உண்டேன். பெண் சொன்னாள், பாம்பு ஏமாற்றி சாப்பிட்டேன். கடவுளின் தீர்ப்பு: பாம்பு உயிரெல்லாம் ஊர்ந்து புழுதியை தின்னும். பெண் வேதனை, கணவனின் ஆட்சி, மனிதன் உழைப்பு, வியர்வை, நிலசபை. மனிதன் சொன்னான், இவளே எல்லா உயிரின் தாய் ஏவாள். கடவுள் அவர்களுக்கு தோலாடை உடுத்தினார். கடைசி அதிர்ச்சி, கடவுள் மனிதனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார். வாழ்வின் மரத்துக்கு வழி முடக்கப்பட்டு விட்டது. நாளை Genesis 4. Subscribe பண்ணுங்க, பைபிளை நம்முடன் பயணிக்க.